இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இது உங்கள் Professor R Surendran from Government College of Technology. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். என்ன குறள் அப்படின்னா, அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. இப்போ வேந்தன் அப்படின்னா அந்த காலத்தில் அரசன் சொல்லுவாங்க. இந்த காலத்தில் நம்ம தலைமை பண்பு மிக்கவனை தான் வந்து நம்ம வேந்தன் சொல்லலாம், லீடர். ஸோ யாரெல்லாம் வந்து வேந்தனா, வேந்தனுக்குரிய பண்புகள்லாம் என்னன்னு தான் இந்த குறளில் சொல்கிறாரு. அஞ்சாமை, அந்த யாருக்கும் பயப்படாத தன்மை தான் அஞ்சாமை, ஃபியர்லெஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். ஈகை, பிறருக்கு கொடுத்து உதவுறது வந்து உதவும் தன்மை ஈகை. அறிவு, அறிவாற்றலோடு இருக்கிறது அறிவு. ஊக்கம், ஊக்கம்னா நம்ம ஒரு செயலை செய்து முடிக்க நம்ம ஒரு வீரியத்தோடு இருக்கிறது தான் ஊக்கம். ஸோ இந்த நாலுமே இருந்தால் தான் அவன் வந்து தலைமை பண்புக்கு உரியவன் அப்படின்றாரு. எனவே அன்புக்குரிய மாணவர்களே, தலைமை பண்பு அடைய இந்த நான்கு குணங்களையும் கொண்டொழுகுவோம், சிறப்பாக வாழ்வோம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.